வணக்கம். Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன் ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலனை பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஜோதிட சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முழு நீள ராசி பலன் இருக்குது. வருட பலன், மாத பலன், தினப்பலன், நட்சத்திர பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாமே சேனலில் இருக்குது. மறக்காமல் வந்து பாருங்கள், பயனடையுங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம இன்றைக்கி கிரக நிலவரத்துக்கு போயிடுவோம். குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் நான்கு கிரகங்கள் வந்து தனுசு ராசியில் இருக்காங்க. இது ஒரு மெகா கூட்டணி. ராகு பகவான் கும்ப ராசியிலையும் சனி பகவான் மீன ராசிலையும் இருக்காங்க. இதுதாங்க கிரக நிலவரம். இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம மேஷ ராசிக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, ஜனவரி ரெண்டு உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமையப்போகிறது. ராசிநாதன் செவ்வாய் தனுசு ராசியில் இருப்பதால் துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் ஆடம்ப செலவுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றிகரமாக அமைய பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மலரை சாத்தி வழிபடவும். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பதால் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் காலம் இது. சுக்கிரன் மற்றும் சூரியன், செவ்வாய், புதன் ஐந்து கிரகங்களும் எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சற்று நிதானத்துடன் உங்கள் வேலைகளை அணுகுவது மிகவும் முக்கியம். இன்று ஒரு லாப லாபகரமான நாளாகவும் இருக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாகும். தாய் வழி உறவினர்களிடமிருந்து ஆதாயம் உண்டு. உணவு கட்டுப்பாட்டில் சற்று கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்துடன் ஆன்மீகம் பயணம் செல்ல திட்டமிடுவீர்கள். பரிகாரம் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட மிகவும் சிறப்பாக இருக்கும். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சில சவால்கள் நிறைந்த நாளாக இருக்கலாம். குரு பகவான் உங்கள் ராசியில் வக்ரகதியில் இருப்பதால் எதிலும் சற்று நிதானம் தேவை. வீண் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. முடிவுகளை சற்று நிதானித்து எடுப்பது, பேச்சில் கனிவும் கனிவுடன் இருப்பது உங்கள் முயற்சியை வெற்றி பாதையில் நகர்த்தும். இந்த இந்த நாளில் சற்று செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால் கொஞ்சம் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. நண்பர்களின் உதவி சராசரி நேரத்தில் கிடைக்கும். மன அமைதியானக்கு தியா தியானம் செய்வது மிகவும் நல்லபடியாக அமையும். இந்த நாள் மகிழ்ச்சியை கூட்ட பரிகாரம் விஷ்ணுவை வணங்குவது சிறப்பை கூட்டித்தரும்.
என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையப் போகிறது. சந்திரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பொருளாதார நிலை உயரும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். இனிய நாள். இந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும். நிலுவையில் இருந்த தொகைகள் வசூலாகும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். புதிய வாகனங்கள் அல்லது சொத்துக்கள் வாங்க முயற்சி கைகூடும். பிள்ளைகளால் வழி நல்ல ஒரு சுப செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான அறிகுறிகள் தென்படும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நிலைமை அமையும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். இறை வழிபாட்டில் நாட்டம் ஏற்படும். இன்று சிவபெருமானுக்கு வில்வ இலை சாத்தி அர்ச்சனை செய்வது மிகவும் நன்மையை கூட்டித்தரும். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். கேது உங்கள் ராசியில் இருந்தாலும் தனுசு ராசி கிரகங்களால் நற்பலன்கள் கூடும். அரசு வழியில் காரியங்கள் வெற்றி பெறும். தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது பொறுப்புகள் மாற்றப்படலாம். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீண்ட கால முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றி பேச்சுவார்த்தை தொடங்கும். மன நிம்மதியுடன் இன்ற நாளை கழிப்பீர்கள். பரிகாரம்: சூரிய பகவானின் அவ ஆதித்ய கிருதியை சொல்லி வழிபட்டால் இந்த நாள் மேலும் சிறப்படையும். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமையும். பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் தடைப்பட்ட காரியங்கள் சுலபமாக முடியும். உயர்கல்வி மாணவர்களுக்கு ஆர்வம் கூடும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வந்து சேரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். தந்தை வழியில் பூர்வீக சொத்து ஏதாவது இருந்தால் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் அமைதி நிலவும். சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் அரங்கேறும். பரிகாரம்: மகாவிஷ்ணு வழிபாடு இன்று சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி வைப்பதோ அல்லது ஒரு முறைக்கு இருமுறை அதை சரியாக பார்த்து முடிவெடுப்பது மிகவும் முக்கியம். ஆவணங்களில் கையெழுத்திடும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அதை நன்றாக படித்து பார்த்து கையெழுத்திட வேண்டும். அவசரப்படக்கூடாது. வாகன பயணங்களில் வேகம் வேண்டாம். தேவையற்ற விவாதங்களை மன உளைச்சலை உண்டாகலாம். எனவே நீங்கள் சரியான நேரத்தில் உறங்கி தேவையான அளவை நீரை அருந்தி மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் இந்த சந்திராஷ்டமின் தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்க முடியும் என்பது நம் நேயர்களுக்கு நாம் வழங்கும் ஒரு அறிவுரை.
வியாபாரத்தில் பணியாளர்களை கண்டிப்பதில் சற்று நிதானம் தேவை. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். கடன் கொடுக்கல் வாங்கல் இன்று வேண்டாம். இறை வழிபாடுகள் நல்ல முறையில் நடக்கும். நிதானமே இக்காலத்தில் மிகவும் பயனளிக்கும். இன்றைய பரிகாரம் துர்கை அம்மனுக்கு ராகு கால நேரத்தில் எலுமிச்சம் தீபம் ஏற்றுவது நல்ல பலனை கூட்டித்தரும். என் அருமை விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தெளிவான சிந்தனை பிறக்கும் நாள். சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் மூலம் நன்மைகள் நடக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கழித்து கையெழுத்திட சாதகமான நாள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புகழ் கூடும். பிள்ளைகளில் பிள்ளைகளின் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளை பார்த்து மன திருப்தி அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். ஆபரண சேர்க்கையும் உண்டாக வாய்ப்புகள் அதிகம். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பரிகாரம் விநாயக பெருமானை வணங்குவது சிறப்பை கூட்டித்தரும். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் என்ற கிரகங்கள் அமைந்திருப்பதால் எதிலும் வேகம் காட்டுவீர்கள். எதிரிகள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு பின்வாங்குவார்கள். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். கடன் பிரச்சனைகள் குறைய வழி பிறக்கும். உத்தியோகத்தில் உங்கள் அதிகாரம் ஓங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பலப்படும். பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். இறை நம்பிக்கை உங்கள் காரியங்களை செம்மைப்படுத்தும். இன்றைய பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மஞ்சள் மலர்களை தூவி அர்ச்சனை செய்வது சிறப்பை கூட்டித்தரும். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீர்கள். கலை மற்றும் எழுத்துத் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பாராட்டுகள் குவியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இன்று நிறைவேறும் நிறைவேறும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடினாலும் சிறப்பான ஒரு முடிவு வரும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். சேமிப்பு உயரும் நாள் இது. மாலையில் இனிய செய்தி ஒன்று வந்து சேரும். மகிழ்ச்சி சூழல் நிலவும். பரிகாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல ஒரு சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுகமான நாளாக அமையும். ராகு பகவான் ராசியில் இருந்தாலும் குருவின் பார்வை நன்மையை தரும். தாயின் ஆசி கிட்டும். வீடு நலம் சம்பந்தமாக விவ விவகாரங்களில் சுமூகமான முடிவுகள் வரும்.
புதிய வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிச்சுமைகள் குறைய வழிகள் பிறக்கும். வியாபாரத்தில் மந்த நிலை மாறி லாபம் அதிகரிக்கும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். வாகன பழுதுகள் நீங்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலையும் நிலவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவீர்கள். இன்றைய நாள் அமைதியாக மகிழ்ச்சியாகவும் நகரும். பரிகாரம்: ராகு பகவானுக்கு உளுந்து தானம் செய்வது மேலும் சிறப்பை கூட்டித்தரும். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு தன்னம்பிக்கை மிளிரும் நாளாக இருக்கும். சனியின் சஞ்சாரம் உங்கள் ராசியில் இருந்தாலும் சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் தைரியம் கூடும். இளைய சகோதரர்களின் உதவியும் கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றமான நாளாக அமையும். சிறிய தூர பயணங்கள் அனுகூலம் தரும். வேலையில் உங்களை அர்ப்பணித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். எதிர்ப்புகளை முறியடித்து முன்னேறுவீர்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சொத்து சேர்க்கை முயற்சிகளில் வெற்றி பெறும். மனதிற்கு நல்ல ஒரு திட்டமிடலான காரியங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தடைகள் விலகும். பரிகாரம்: சிவபெருமான் வழிபாடு இன்று மேலும் சிறப்பை கூட்டித் தரும். ஜோதிட சந்த சொந்தங்கள் அனைவரும் வீடியோவை முழுமையாக பார்த்து பயனடையவும். நம்ம சேனலில் இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வருட பலன், மாத பலன், தினப்பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாம் பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யவும், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளவும். நன்றி, வணக்கம்.